சமீபத்துல சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் sarathkumar தன்னோட கட்சியை பாஜக கூட இணைச்சிருக்காரு. இதை அடுத்து வர இருக்கிற தேர்தலில் sarathkumar மனைவி ராதிகா சரத்குமாருக்கு விருதுநகர்ல போட்டியிட சீட் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ராதிகா சரத்குமார் தன்னோட வேட்பு மனுவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல ராதிகாவோட மொத்த கையிருப்பு தொகை முப்பத்தி மூன்று லட்சத்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயினும் அவங்க கணவர் சரத்குமாரோட கையிருப்பு தொகை பதினைந்து லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாயினும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராதிகா ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு மதிப்பிலான ஆடிக்கார் ஒன்றும், சரத்குமாருக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்பிலான ஆட்டோ ஒன்றும், ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான டெம்போ டிராவலர் ஒன்றும், ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து இருநூத்தி எழுபத்தி ஐந்து மதிப்பிலான பிஎம்டபிள்யூ கார் ஒன்றும், இருபத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் மதிப்பிலான மஹேந்திரா எஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் ஒன்றும் இருக்கிறதா அந்த பட்டியலில் குறிப்பிட்டிருக்காங்க. அதோட ராதிகா தங்கிட்ட எழுநூத்தி ஐம்பது கிராம் தங்கம் மற்றும் ஐந்து கிலோ வெள்ளி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அதோட மொத்த மதிப்பு ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்து இரண்டாயிரத்து ஐநூத்தி ஐந்து. அது மட்டும் இல்லாம sarathkumar கிட்ட முந்நூறு கிராம் தங்கம், நான்கு கிலோ வெள்ளி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அதோட மொத்த மதிப்பு ரூபாய் பதினோரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து நூத்தி நாற்பத்தி இரண்டுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம sarathkumar கிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிக்கத்தக்க வைரம் இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே சமயம் ராதிகாக்கு பதினான்கு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து இருநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் கடனும், sarathkumar மேல பத்தொன்பது கோடியே நான்கு லட்சத்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்னு ரூபாய் கடனும் இருக்கிறதாகவும், ராதிகாக்கு ஆறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து நானூத்தி இருபத்தி ஆறு ரூபாயும், சரத்குமாருக்கு எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயும் ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரி நிலுவையில இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல ராதிகாவோட அசையும் சொத்துக்களோட மதிப்பு இருபத்தி ஏழு கோடியே ஐந்து லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து பன்னிரெண்டு ரூபாயினும் அசையா சொத்துக்களோட மதிப்பு ஏழு லட்சம்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதோட சரத்குமாரோட அசையும் சொத்துக்களோட மதிப்பு எட்டு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயினும் அசையா சொத்துக்களோட மதிப்பு பத்து லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாயினும் சொல்லியிருக்காங்க. இப்படி ராதிகா சரத்குமாரோட சொத்து மதிப்பு இவ்வளவான ஸ்டார் தொகுதியா மாறி இருக்கிற விருதுநகர் தொகுதியில மக்கள் ஆச்சரியத்துல உறைஞ்சிருக்காங்க.